அண்ணா வாங்கண்ணா.
எப்படிம்மா இருக்க?
நல்லா இருக்கண்ணா, நீங்க எப்படி இருக்கீங்க?
ம், நல்லா இருக்கம்மா. இந்தாம்மா குழந்தைகளுக்கு பிஸ்கட்டு.
இந்த பிஸ்கெட் எல்லாம் என் பசங்க சாப்பிட மாட்டாங்கண்ணா, ஃபாரின் பிஸ்கெட் மட்டும்தான் சாப்பிடுவாங்க. என்னங்க, நாய்க்கு பிஸ்கெட் வாங்கிட்டு வர சொன்னேன்ல, எங்க அண்ணன் வாங்கிட்டு வந்த பிஸ்கெட்டே இருக்குங்க, அதுவே போதும், அதுவே நம்ம நாய்க்கு போட்டுக்கலாங்க.
எங்கம்மா மாப்பிள்ளை இருக்க சொல்லியிருந்த, இல்லையா அவர் வீட்டில்?
அண்ணே அவருக்கு நிக்கிற கூட நேரம் இல்லைண்ணே, ஒரு நிமிஷத்துக்கு கூட அவர் வேஸ்ட் பண்ண மாட்டாரு, அவர் அந்த அளவுக்கு பிஸியா இருக்காருண்ணே.
சரிம்மா. இந்த ரெண்டு வருஷமா விவசாயத்துல ரொம்ப நஷ்டம்மா. அதான் மாப்பிள்ளையை பார்த்து ஒரு இருபதாயிரம் ரூபா கடனா வாங்கிட்டு போலான்ட்டு வந்தம்மா. அதான் காலையிலேயே ஃபோன் பண்ணி வீட்டில் இருங்க நான் வரேன்னு சொல்லியிருந்தேன்.
அண்ணே பேருக்கு தான் ரெண்டு கார் நிக்குது, ஆனா மொத்தமும் கடன். இந்த வீடுமே லோன்ல தான் இருக்கு. அதுவும் இல்லாம பசங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் வேற வருஷம் பத்து லட்சம் ரூபாய்க்கு மேல வருதுண்ணே. அப்புறம் அது இதுன்னு ஏகப்பட்ட செலவுண்ணே.
ம் சரிம்மா.
பேருக்கு தான் நாங்க ரொம்ப வசதியா இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியுது, ஆனா நாங்க ரொம்ப சிரமப்படுறோண்ணே, ரொம்ப சிரமப்படுறோம்.
ஆ சரிம்மா, நான் கிளம்புறேம்மா.
அண்ணே இருங்க, சாப்பிட்டு போலாம்.
அங்கே அண்ணி சாப்பிடாம இருப்பா. நான் போகும்போதா ஏதாவது வாங்கிட்டு போகணும். போயிட்டு வரேம்மா.
ஏங்க நான் தான் பேசுறேன். என் அண்ணன் இருபதாயிரம் ரூபாய் பணம் கேட்டாரு. நான் இங்க சிரமமா இருக்குதுன்னு பொய் சொல்லி இல்லைன்னு சொல்லியிருக்கேன். உங்ககிட்ட இது போன் பண்ணி கேட்டா உங்க தாராள மனச அங்க காட்டிடாதீங்க, புரியுதா? அதான் உங்களை நேரமே போச்சுன்னேன். அவங்கிட்ட எல்லாம் காசு கொடுத்துட்டா திருப்பி வாங்க முடியாதுங்க.
அம்மா, நகைக்கடையில இருந்து வந்திருக்கோம். வைர நெக்லஸ் ஆர்டர் பண்ணியிருந்தீங்கல்ல, கொடுத்துட்டு ரெண்டு லட்ச ரூபா பணம் வாங்கிட்டு வர சொன்னாங்க. கேஷா கார்டாங்கம்மா?
ஆஹ் கேஷாதான் இருக்குப்பா, அத வந்துடுற, வெயிட் பண்ணுப்பா. இந்த வந்துட்டுப்பா, உள்ளவா. அண்ணே இன்னும் போகலையா நீங்க?
செருப்பு வந்துருச்சுமா, அதான் சரி பண்ணிட்டு இருந்தேன். போயிட்டு வரேம்மா.
சரிங்கண்ணே, நீங்க போயிருப்பீங்கன்னு நினைச்சேன். நீ உள்ளவாப்பா.
சொல்லுடா.
எங்க தங்கச்சி வீட்டில் பணம் ரெடி ஆயிடுச்சா?
இல்லடா, அவங்களே இங்க கொஞ்சம் சிரமமா இருப்பாங்க போல இருக்கு. நம்ம வேற ஏதாவது ரெடி பண்ணிக்கலாம். ம், ஃபீல் பண்ணாத.
அண்ணே வாங்கண்ணே.
நான் கேள்விப்பட்டது உண்மையா? இந்த வீடு ஏலத்துக்கு வந்துருச்சுன்னு கேள்விப்பட்டேன். ஆமா, மாப்பிள்ளை எங்க காணா?
கடங்காரனெல்லாம் வீட்டுக்கு வர்றதுனால அவர் வீட்டுக்கே வர்றதில்லண்ணா.
இந்தா, இதுல கொஞ்சம் பணம் இருக்கு, இப்போதைக்கு செலவுக்கு வச்சுக்க. இப்படி பரவாயில்ல, அண்ணன் தான் வாங்கிக்கமா. அப்புறம் ஐம்பது லட்ச ரூபாய்க்கு செக்கு தர, அதை வாங்கி இந்த வீட்டை மீட்டுருங்க. அது இல்லாம கொஞ்சம் கடனெல்லாம் இருக்குன்னு சொன்னீங்களே, எல்லாத்துக்கும் நீ கொடுத்துரு, புரியுதா? சரி.
அண்ணே சாப்பிட்டு போனேன்.
இல்லடா, அண்ணி அங்க சாப்பிடாம இருப்பா, நான் அங்க போய் சாப்பிட்டுக்கிறேன். சரி வரேன்டா. உனக்கு எதுவா இருந்தாலும் அண்ணனை கூப்பிடு, ஓகேவா? பணமும் ரத்த சொந்தமும் கொஞ்சம் அரவணைச்சு போகலன்னா நம்மளை விட்டு போயிருண்டா நிரந்தரமா. சொல்லுடா.
தங்கச்சி அழ வேண்டான்னு சொல்லுங்க. தங்கச்சிக்கு பக்க பலமாக நாம் இருப்போம்னு சொல்லிட்டு வாங்க.
ஆ,
இந்த பிஸ்கெட் எல்லாம் என் பசங்க சாப்பிட மாட்டாங்கண்ணா, ஃபாரின் பிஸ்கெட் மட்டும்தான் சாப்பிடுவாங்க.
பணமும் ரத்த சொந்தமும் கொஞ்சம் அரவணைச்சு போகல அப்படின்னா நம்மளை விட்டு போயிருண்டா நிரந்தரமா.